நேரத்துல காதல் கொண்டேனடா. காட்டுனா படக்குன்னு காட்டணும். கண்ணிமைக்கும் நேரத்துல காதல் கொண்டேனடா. கற்கண்டு
ஆஹா, அவன் சரியில்லடா.
கையில் வந்தா கடிச்சு திம்பேனடா.
கொடுத்துறாதடா, கடிச்சிருவா. குளிச்சாமி குளிச்சாமி அதமே கை நீட்டுறா. அது முண்டைக்கு.
மச்சான் மச்சான் ஆசை மச்சான். எந்த காலி நீங்க தான் நீங்க தான் உருப்படியா சேனல்னாலும் சான்ற காலியாவது விட்டு தொலைங்க. எப்பதான் வருவீங்க உள்ளோ எங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது. கவிதையே தெரியுமா என் கனவு நீதானடி, இதயமே தெரியுமா. அந்த டீயை நீ ஆட்டி கொண்டு போறப்ப கா கப்பு தான் இருக்க மாட்டிருக்க. என் இதயம் நீதானடி இமை மூட மறுக்கின்றது அவளே ஆயாயா. இதழ் சொல்ல அந்த பிஸ்கட்டை நீ அங்க தொங்க போட்டு வந்து நாங்க இங்க கொடுமை. ஏன் எல்லாமே இப்படியே இருக்கீங்க? சே பாட்டே மறந்துட்டேனே.
நீ எதுக்கு அதை திங்கிற? நாங்கள் திம்போம்.
நீ தின்னுப்பா, உன் ஜாமான நீ தின்னுக்க.
உனக்குன்னு தனியாக வச்சிருக்கேன், பழம் வச்சிருக்கேன், வாழைப்பழம் வேண்டா சாப்பிடு. வேணாமா?
கூட மேல கூட வச்சு கூடலூர் போறவளே, உன் கூட கொஞ்சம் நானும் வரேன், கூட்டிக்கிட்டு போன என்ன. உன்னை நினைச்சு நினைச்சு உருகி போனே மெழுகா, நெஞ்ச உதச்சு உதச்சு பறந்து போன அழகா. அழகாய் பூக்குதே சுகமாய் தாக்குதே, அடடா காதலை சொல்லாமல் கொள்ளாமல் உள்ளங்கள் பந்தாடுதே. தினமும் சிரிச்சு மயக்கி என் மனத்தை கெடுத்த சிரிக்கி, தழும்பி எழுந்த பருத்தி இவ தழும்பி விழுந்த பருத்தி, வெள்ளி கொலுசு மணி வேளாண கண்ணு மணி சொல்லி இழுத்ததென்ன சொல்லாம பாடாத ராகம் தொட்டு பாட்டு படிச்சதென்ன, கூடாம கூட வந்து சேர்த்ததென்ன.
தூங்காம செஞ்சது என்ன?
கண்ணே என் கண்மணியே என் கையில் வந்த பூந்தோட்டமே, ராசாய ராசா கண்ணு உன்னை நம்பி வந்த ரோசா பொண்ணு, ஏன் கண்ணுக்கு ஒரு நிலவா உன்னை படைச்சான், ஓ நெஞ்சுக்கு ஒரு உறவா என்ன படைச்சான், ஒரு தாயாட்ட உன்னை நான் தாளாட்டுவேன். ஆறாறு நான் பாடுவேன், எப்பவோ எப்பவோ சீராட்டுவேன். ஒத்த நொடி பார்வையில என்னை கட்டி இழுத்தவனே என்னோட ஆசை மாமனே,
ஒத்தனடி பார்வையிலே கையிலே கையிலே என்ன மாமனே.
உன்னை கட்டிக்கொள்ள ஆசை வச்சேனே. உனக்காக காத்திருக்கிறேன், உனக்காக பூத்திருக்கிறேன்டா. ஏ உடலில் புதுசான நீதான் வந்து நின்ற நினைவு தெரிஞ்ச நாளா உன்னை பாட்டா எடுத்து படிச்சேன். ராமே சீத போல என்ன நீங்க ஆண்டிடணும். என் உதடு என்ன பாவம் பண்ணுச்சோ, உன் உதட்டுக்கு தான் கோபம் வந்துச்சோ. என் உதடு என்ன பாவம் பண்ணுச்சோ, என் உதட்டுக்கு தான் கோபம் வந்துச்சோ. அத்த மகனே ஆசா அத்த மகனே, சொத்து சுகம் நீதான் ஏ அத்த மகனே. மாமை மகளே ஏ மாமை மகளே, மனசுக்குள் நீதான் ஏ மாமை மகளே. மாமான்னு கூப்பிடத்தான் மனசு சொல்லுது, மனசெல்லாம் உன்னை பத்தி நினப்பு கொள்ளுது. மாமான்னு கூப்பிடத்தான் மனசு சொல்லுது, மனசெல்லாம் உன்னை பத்தி.
பரவாயில்லையே, நம்ம ஊருக்காக இன்னைக்கு ரெண்டு டான்ஸ் வந்திருக்கு.
டேய் நாசம் மொத்தம் தம்பி, நீங்க கொண்டே பார்த்தா பொம்பல் முடி வந்துட்டு இருக்கீங்க.
ஏய்
இருங்கடா, உங்களுக்கு அப்புறமேல துணியை வந்து காட்டுறேன். ஓ my God, என்ன ஒரு அழகு! எதுல இடிச்சேனே தெரியல.
ஏய், இடிச்சவனுக்கே தெரியலையா?
எடுங்க.
நான்லாம் இடிச்சேன்னா கரெக்டாக கண்டுவிடுவேன்.
அப்படியா? நீ இடிச்ச இடம்லாம் அப்படி ஆளா இருந்திருக்கு.
அதனாலதான் அந்த மண்டையில மசுரே இல்லை.
நீ தான் வருஷம் நக்கிட்ட.
செருப்பு அந்த செருப்பு.
செருப்பு எடுத்து வாயிலே அடுறா.
ஏங்க செருப்புக்கு உண்டான பெருமையை கெடுக்குறீங்க நீங்க வேற. அந்த ஆளு எதையும் இந்த கூலிச்சாமி நடந்து வரப்போ பொம்பளைன்னு எழுதி போடுங்க, அதை எடுத்துட்டு நக்கு நக்குவே மனுஷன்.
அடே அண்ணன் துண்டு ஓட்ட போய் சொன்னா பாத்தியா, கூலிச்சாமிக்கு எங்களுக்கு தனி இடம் இருக்குன்னு இடம்லாம் பார்த்துட்டோம்.
தனி இடம் இருக்கு சுடுகாட்டில்.
தானி இடம் இப்ப அதுவும் கூட இல்லைங்க, நீங்க வேற. அப்புறம் பாப்பா,
என்ன பாப்பா அப்புறம் வாயில
ஆ அதெல்லாம் இப்ப பழக்கம் இல்லைங்க, உடம்புக்கு சரி இருக்க மாட்டேங்குது.
ஒரு பொம்பளை பிள்ளைய வந்து இடிக்கிறியா? உனக்கெல்லாம் அறிவு இருக்கா அறிவு இல்லையா? சோத்த திங்கிறியா, சோத்த விட்டு பிய திங்கிறியா?
பொம்பளை இருமா, பொம்பளை பிள்ளை தாம இடிக்கணும்.
நீலாம் ஆகும். ஆ பொம்பளை பிள்ளையா என் ரோட்ல ஏதாவது பொம்பளை பிள்ளை பெத்து விட்டு வளர்த்தி விட்டு அனுப்புவாங்க.
ஆம்பளை பிள்ளை இடிச்சு அவங்க என்ன
நீ பூரா இடிச்சிட்டு தெரிய, நாங்க ரோட்ல தெரிஞ்சிட்டு இருக்கோமா?
ரோட்ல போற எல்லா பேர்த்தையும் அடிக்கிற ஆள் கிடையாது.
ஆ
யாரு அழகா இருக்காங்களோ அவங்கள மட்டும் தான் இடிக்க முடியும்.
தம்பி நீ கோ அவசரப்பட்டு பேசிடாத.
என்னங்க?
இப்ப அழகா இருக்கேன்னு நினைச்சு நீ பேசுற டைலாக்லாம் ஓகே, காலையில பாரு அப்புறம் சொல்லுவ கிறக இதைத்தானா போய் இடிச்சேன்னு நீயே யோசிக்கிற அளவு.
ஓ என்ன எதுக்கு அப்படிலாம் யாராவது வேற நினைப்பாங்க.
அப்புறம் திடீர்னு இதை இடிச்சிட்டேன் நீ பாட்டுக்கு மருந்த கிருந்த குடிச்சிட்டேனா திடீர்னு நான் வந்து எதையாவது அடிச்சு உன்னை காப்பாத்துற மாதிரி இருக்கும்.
கருப்பா இருந்தா என்னங்க, நான் வார்னிஷ் அடிச்சு வெள்ளை அடிச்சு நான் காப்பாத்திக்கிறேன்.
நீங்க இப்படி எல்லாம் சொல்லுவீங்கன்னு தெரிஞ்சுதான் நான் இப்ப வெள்ளை அடிக்கிற வேலைக்கே போறதில்ல.
ஏன்
நம்ம வீடு பூரா பூரா டைல்ஸ்லேயே போட்டேன். யாரும் வெள்ளை அடிக்க வேண்டாம், சென்னாம்பே அடிக்க வேண்டாம்.
டைல்ஸ் ஒட்டினா நெசமாவா?
ஆமாங்க, ஏன்னா சில பேர் வர
நீங்க டைல்ஸ் ஒட்டினா கூட பரவாயில்ல, இந்த இடையில இடையில நான் வேணா சுண்ணாம்பு தடா வேணா வர்றேன்.
இடையில என்ன நடவுற?
சுண்ணாம்பு சுண்ணாம்பு.
சுண்ணாம்பு தடவுறியா நீ?
ஆமா, ஒயிட் சிமெண்ட்.
எடை பண்ணி.
நீ முத வாய வச்சுறமோ நின்று உட்கார முட்டை. நீ வேற ஊட ஊட கிடந்துக்கிட்டு என்ன காம்பத்துக்கு காம்பல ஓடுறீங்க?
ஏய், உனக்கெல்லாம் அறிவு இருக்கா அறிவு இல்லையா?
இல்ல வெத்தலை காம்பத்துக்கு என்ன பாப்பா பேசிக்கிருக்க?
பொம்பளை பிள்ளைகிட்ட முத பொம்பளைக்கு மரியாதை கொடுத்து பேசியா?
பெண்கள் நம் நாட்டின் கண்கள் இருக்காங்க, அதுக்காக மரியாதை கொடுத்து பேசிக்கிருக்க.
ஆண்கள் இந்த நா ஆண்கள் இந்த நாட்டோட தூணுன்னு சொல்லி வச்சிருக்காங்கயா.
நீங்க அதுல துரும்பு மாதிரி இருந்தா கூட பரவாயில்லைங்க, நாங்க தூணுதேன், இந்த தூணுதேன்.
ஆ ஆ ஆ
ஆனா நீங்க கட்டடமானிக்க, உங்களை தாங்கிறதே நாங்க தான்.
ஆ பொம்பளைய இந்த பெண்கள் இந்த நாட்டின் கண்கள்னு சொல்றீங்க.
ஆமா,
ஆனா ஆம்பளைய பூரா பொம்பளை கண்ணை குத்தி புடுத்தானையா போறீங்க.
அப்படி கிடையாதுங்க, நாங்க காப்பாத்த தான் நினைக்கிறோம், நீங்க தடுக்க விழுந்துடுறீங்க.
ஏன்னா ஆ என்ன ஆ என்னத்தை காப்பி ஆத்துற டீ ஆத்துறேன்னுகிட்டு பொம்பளைக்கு மரியாதை கொடுத்து பேசணும் தங்கராஜு.
ஏங்க காப்பி ஆத்து பாத்தீங்களா? எங்க ஆளு எங்க ஆளு கொண்டு வந்த ரொட்டி பாக்கெட் வைக்கிற இடத்த பாத்தீங்கல்ல
நான் பொம்பளையா நடந்துக்கு அடக்கம் ஒடுக்கமா இருக்கணும், அச்சம் மடம் நாணம் பயிர் போட இருக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
மேடம்? கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு மூணு என்கிட்ட கிடக்கு மேடம்.
உன் மூனை நீ கொண்டு போய் அங்க கலையரங்கத்துக்கு மேல தொங்க விடுற. நான் என்ன பண்ண?
நீங்க நாளை கொண்டு போய் நாயை கடிக்க விடுங்க.
நான் நாய்கிட்ட கொடுத்தே அந்த நாயே வேணாம்னு திரும்ப என்கிட்டயே கொடுத்துருச்சுடா.
பரவாயில்லையே, விவரமான நாயா இருக்க.
ஆ என்னன்னு மோந்து ப ஏண்டா இது என்ன மோந்து பார்க்குற இடமாடா?
ஆனா நான் அப்படி கிடையாது, மோந்து பார்த்துக்கிட்டாலும் கிடப்பேன்.
அது என்ன அது என்ன செண்டு ஃபேக்டரியாடா?
இல்லைங்க, சில பேரு சில பேர் அந்த பாக்கியம் கூட இல்லாம செவனேன்னு கிடைக்காங்க.
நாசமத்து போறவனே. உனக்கு இப்ப அந்த பாக்கியம் கிடைக்குதுன்னு நினைக்கிறேன்.
இல்லைங்க, அந்த பா
இப்படியே இப்படியே பெண் வாடை ஆகாது பெண் வாடை ஆகாதுன்னு அம்புட்டு ஜொலியை முடிக்கிறீங்க.
இல்லைங்க, அது நிறைய பேர் யாரோ உங்களுக்கு ராங்கான இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க.
பொம்பளை அப்படியெல்லாம் கிடையாதுங்க.
ஆ
எவன் ஒருத்தன் பொம்பளைய பார்த்துக்கிட்டே இருக்கானா அவன் கூட தப்பு செய்ய மாட்டான். இந்த பொம்பளைய பார்த்தோன்னே ஆத்தாடி பொம்பளையே எனக்கு ஆகாதுன்னு ஒதுங்கி போறவன் தான் கொள்ள சோழியை முடிச்சிருப்பேன்.
சரி, இல்லைங்க, ஆனா அவங்க தாங்க பெருங்குண்ட நல்லவர்களா கூட இருப்பாங்க.
ஆ
ஒரு விஷயம் தெரியுங்க, அது ஒரு விஷயம் தெரியுமாங்க, மனசு மனசு ஒத்து போச்சுன்னா வாழ்க்கையில முத பிரச்சனையே இருக்காதுங்க.
நல்லவங்கன்னு பாக்குறவங்க சொல்லணுமுங்க. ரெண்டு விஷயமா சொல்லுங்க. ஆ
இங்க நிறைய விஷயம் ஒத்து போறதுனாலதான் பல பிரச்சனை இல்லாம இருக்குங்க.
ஏங்க ஆ ஏங்க மனசு மனசு ஒத்து போறதெல்லாம் சரி.
ஏங்க மனசு, ஆமா, ம்
ஒரு கோவில் இருக்குங்க, அந்த காலத்துல இருந்த கோவில். அந்த கோவிலை இடிக்கணும்னு முடிவுக்கு வந்துட்டாங்க.
சரி, ஓஹோ,
ஏன்னா அந்த கோயிலை இடிக்கணும்னு முடிவுக்கு வந்தது காரணம் என்னன்னா, பழைய கட்டடமா இருக்கு, உள்ள போய் சாமி கும்பிட்டா இடிச்சு விழுந்துருச்சுன்னா நம்மளால நம்மளால போய் சாமி கும்பிட முடியாதுன்னு விழா கமிட்டியார்கள் நாலு தீர்மானத்தை போடுறாங்க.
என்ன புதுப்பிக்கணும், என்னென்ன
இந்த கோயிலை இடிச்சு புதுசா கட்டணும்.
கட்டணும், நெசந்தான் உண்மை, நல்ல விஷயம்,
கட்டணுமா? ஆ புதுசா கட்டணும். இந்த கோயிலை இடிச்சு கட்டுனதுக்கு அப்புறம் இந்த கோயில்ல இருக்கிற இடத்துல அது அதோட வடிவத்திலேயே ஏற்கனவே இருந்த மாதிரி அந்த அமைப்புலயே கட்டணும்.
கண்டிப்பா கட்டணும்.
ரெண்டாவது தீர்மானம்.
ஆமா,
மூணாவது தீர்மானம் என்ன தெரியுமா?
என்ன?
அந்த கோவில் அஸ்திவாரம் இருக்கு பாத்தீங்களா, அந்த அஸ்திவாரத்து மேலேயே புதுவா புதுசா அஸ்திவாரம் போடாம அந்த அஸ்திவாரத்து மேலேயே கட்டடத்தை கோவிலை எழுப்பணும்.
ஆமாங்க, எழுப்பணும்.
இதெல்லாம் சரி.
சரி, என்ன தீர்மானம்?
நாலாவதா ஒரு தீர்மானம் போட்டாங்க பாருங்க. இந்த பழைய கோவிலை இடிக்கும் வரை புது கோ புது கோவில் கட்ட ஆரம்பிக்க கூடாது.
என்னங்க சொல்றீங்க?
யோசிச்சு பாத்தீங்களா?
ஆ,
மனசு மனசு ஒத்து போகுது, எல்லாரும் ஒத்துழைச்சுதான் எல்லாம் பண்ணாங்க.
ஒத்து போச்சு. ஆமா.
ஆனா அவன் என்ன தீர்மானம் போட்டான்?
ஓஹோ,
பழைய கட்டட கோவிலை இடிச்சிட்டு தான் புது கோவில் அதே அஸ்திவாரத்துல போடணும்னு.
போடணும்.
நாலா தீர்மானம் என்ன போட்டான்?
பழைய கோயில் இடிக்க கூடாது,
பழைய கோயிலை இடிக்கிற வரைக்கும் இடிக்காம புது கோயில் கட்டக்கூடாது.
புது கோயில் அதை இல்லை, அதை பண்ணாம இதை எப்படி பண்ண முடியும்?
அதை இடிச்சா தானே இந்த புது கோயிலை கட்ட முடியும்.
இது என்னங்க புது தீர்மானமா இருக்கு?
ஆ, அப்ப மனசுக்கு உள்ள நீங்க சொல்றீங்க, வெளிய பார்க்க மனசு ஒத்து போன மாதிரி இருக்கும், ஆனா உள்ள அப்படித்தான் இருக்கும்.
ஆமா, ஒத்து போன மாதிரி இருக்கும். ஒரு விஷயம் தெரியுங்களா?
என்னங்க?
என்னதே பல மாசமா பல வருஷமா தங்கி கொத்தனார் கட்டடத்தை கட்டினாலும் கும்பாபிஷேகம் பண்றது எங்க இருந்து வர ஐயரா தானே இருக்காரு.
சரிங்க. யாரு?
அது போல நீங்க கட்டடமா இருங்க, நான் கும்பாபிஷேகம் பண்ற ஐயரா வந்திருக்கேன் இன்னைக்கு.
ஆ, கும்பாபிஷேக ஐயரா இருக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்
கும்பாபிஷேகத்துல இது ஊற்றுவாங்கல்ல, கோமியமா தர்றேன், அடிச்சு ஊத்திட்டு தெரியும்.
கோமி இல்லம்மா, அது புனித நீர்.
ஆ, அப்பா என்னடா இப்படி உழுகுது?
பல கோவிலுக்கு சென்றிருக்கப்பட்ட புனித நீர். அண்ணா அந்த நீர் ஊத்த போற அது உங்களுக்கு இந்த நீர் வெளியேறுது. இதெல்லாம் துருநீர், இதெல்லாம் வெளியேறாதான் பிரஷர் சுகர் எதுவும் இல்லாம இருக்கும்.
ஆ, நம்மளுக்கு மட்டுமே வெளியேறுது.
ஆமா,
ஏன்
அது வந்து அது அப்போதைக்கு அப்படித்தான் இருக்கு.
பனி காலத்துல எல்லாம் ஒரு டம்ளர் அடிப்பேன், இப்ப எல்லாம் கா டம்ளர் கூட வர மாட்டேங்குது. ஆ.
ஏன் என்கிட்ட என்கிட்ட ஒரு செம்பு கணக்கில் இருக்கு, வேணுமா?
வேணா இனிமே கோடு ஓட்ட கிளாஸ் எடுத்துக்க, அளந்து பார்த்து மில்லியன் கணக்கில் சொல்லு.
உன் செம்பை கொண்டு போய் அங்க போடியா கருமம், உன் செம்பு துரு பிடிச்ச செம்பு.
பரவாயில்லைங்க, ஒரு விஷயம் நல்லா பேசுறீங்க, நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்றீங்க.
ஆ ஆ
ஏன்னா நமக்கு உண்டான நேரம் ரொம்ப குறைவு இல்லை, எல்லாத்தையும் காலத்தக்கன வேலையை நம்ம பார்க்கணும்.
ஆமா.
அதனால எது எப்படி இருந்தாலும் ஒரே ஒரு விஷயம்ங்க, நல்லா இருக்கீங்க, ஆளு ஹோம்லி ஃபிகராக இருக்கீங்க.
என்னங்க? சரி சரி.
But one thing You think, but உங்களை நான் ஒன்று இது பண்ணலாம்னு நினைக்கிறேன்.
என்ன? எதுக்கு எது பண்றதா இருந்தாலும் சொல்லிட்டு பண்ணுங்க, சொல்லாம பண்ணிடாதீங்க.
ஏன் ஏங்க?
ஏன்னா எனக்கு சொல்லிட்டு பண்ற ஆளை தான் ரொம்ப பிடிக்கும், சொல்லாம பண்ணாதான் பிடிக்காது.
ஓ my God, நிறைய பேர் அப்படித்தாங்க சொல்லாம தாங்க பண்ணிட்டு ஓடி போயிடுறாங்க, ஆள் தெரியாம முடிச்சுக்கிட்டு திரிறாங்க.
இந்த வேலையெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியுது? கூடயே தெரியுறீங்களோ?
அப்படி ஏங்க மண்டை முடி எப்படி மணக்குது?
ஏய், ஆ,
நல்லா இருக்கு, ஒழுக்கமா உட்காந்துக்க.
அதுக்கு அதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. மொட்டை அடிச்சு காது குத்திட்டேங்க.
அப்படியா? நீ தான் சத்தன முசினாலாயா? ஒழுக்கமா உட்காந்துக்க.
அந்த ஆளுதான் ஆசாரி காது குத்திட்டு.
பரவாயில்ல, இந்த ஆளு வேற குத்துவேன், இப்படிப்பட்ட ஆளா நம்பவே மாட்டேன் நான்.
ஆ, அவன் தான் எல்லாம் முடி கிடி ட்ரெஸ் எல்லாம் மாட்டி விட்டவன்.
அப்படியா? அந்த புள்ள தலைவலி மாத்திரை கட்ட அந்த ஆளு பிரஷர் மாத்திரை எடுத்துட்டு ஓடுறேன், அவனுக்கு தெரியுமா? ஆளை போட்டு தள்ளு கொஞ்ச நேரத்துல.
உள்பாவடை வரைக்கும் அவன் தான் கட்டி விட்டான் உள்ள.
யாருக்கு தெரியும்?
எதுக்கு வந்திருக்கீங்க?
உங்களை எதுக்கு வந்திருக்கீங்க?
என்ன எதுக்கு?
வேலையை நம்ம வேலை சலசன்னு பார்ப்போங்க.
ஆமா.
ஏங்க வேலை வேலை சக்கட்டு பார்த்தா நம்ம வேலை சலசன்னு ஓடிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
அதனால வேலையை நம்ம பார்க்கலாமா?
ஆ,
அங்கே போகாதன்னு சொல்கிறேன், மீண்டும் மீண்டும் போகிற வண்டி.
யாருக்கு அந்த வண்டி பழைய இன்ஜின்னு
அட விடுடா, விடிகிற வரைக்கும் இருந்து சா ஏங்க மண்ணு திங்க போகுது, நெருப்பு சாப்பிட போகுது.
அம்மாள் தானா?
செத்த நேரம் பார்த்து அனுபவிச்சுட்டு போயிட்டேன். என்னண்ணே நீ சாப்பிடுனே, நல்லா சாப்பிடுனே.
அம்மாங்க அப்படி நினைக்காத. அம்மா
அப்புறம் ஒரு ஜாமான காணோம்ன்றாத.
ஆமாம்,
ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அம்மாளு சேனத்தை குளுக்குச்சு.
பத்து வருஷம் மதுரைக்கு என்னைக்கு வந்தோன்னா அன்னைக்கே என் ஜாமானம் காணாம போச்சுடா, நாசமத்து போகிறோம். பேசாம
ஏம்மா சாமான காணாம போட்டு என்ன வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்த?
என்ன பண்ணி தொலைய, காணாம போனதே நல்லது.
அப்படியே கூட தொலைஞ்சாலும் சரித்தேன்.
இருந்தா ஈயா மொக்கிது.
வேணா பினாயில ஊத்திக்க.
ஏமா ஒன்று செய், உன் ஜாமான் என்கிட்ட கூட பத்திரமா வச்சிருக்கேன்.
போலும் போது ஏற்கனவே ஒரு சாமானை உன்கிட்ட கொடுத்து தான் அனுப்பி விட்டுட்ட, பொட்டியை வித்துட்ட ஒழுக்கமாறு.
அப்படி இல்லை, நாங்க எந்த சாமான பட்டாலும் அந்த பக்கமே தான் வர்றோம், கரூர் பக்கமே.
நீயும் நீயும் இப்போ சாமானை கொடுத்தாலும் பொழந்து கட்டிடுவ.
அப்படி இல்லை, இப்பெல்லாம் தையல் பழகி இருக்காருமா.
வந்ததுலேருந்து
ராமதாஸ் ஒழுக்கமாறு, அப்புறம் உன்னை ஆச்சிருவேன் பார்த்துக்க.
அப்படியா? சரி, ஓ நிலைமையை நாம் சொல்லி புரிய வைக்க முடியாது. வேலையை பார்ப்போமா? எடுங்க மேலும் அடிங்க தாளும், இனிதான் நாடகம் ஆரம்பம்.
எடுங்க மேளம் அடிக்க தாளம், இனிதான் ஆட்டம்தான் ஆரம்பம்.
ஐயோ வந்தாரு.
பாடுற பாட்டு செத்தாண்டா சிவன். டேலே இங்கே மோதாரா,
ஏ ராமதாஸ் மாமா, நெருக்கி ஓ மண்டை மாதிரி எனக்கு வந்துருமோ? நானும் எது எதிரி அடி வாங்கியிருக்கேன், இன்னைக்கு தாயா எதிரி அடி வாங்கியிருக்கேன்.
என்னை என்னை இடிக்க சொல்லு, அப்படியே உட்காந்துருப்பேன்.
நீ
ஆ ராவிருமே விழுந்து.
எங் உன்னை உன்னை நான் இடிச்சு நீ அப்படியே உட்காந்துருப்ப.
நீ ஏன் தள்ளி விட்டுருக்கிறியா?
பெட்டி நொறுங்கி பேருன்னு சொல்ற கேளு.
அந்த ஆள் இடிக்கவெல்லாம் தேவையில்லை, லேசா இப்படி வாடகை கட்டினா படுத்துக்குவார்.
அப்ப நீ பெட்டி ஐயோ
அவ்வளோ மோசம்.
நீங்க வேற சும்மா இருக்குங்க. பெட்டி வாசி கழிக்கிற என்ன நீ முதல்ல பொட்டெடுத்து வச்சு விடவா முன்னாலே, நான் பூவெடுத்து வச்சு விடவா பின்னாலே,
பொட்டெடுத்து வச்ச விடவா முன்னாலே, நான் பூவெடுத்து வச்சு விடவா பின்னாலே.
நான் பூவெடுத்து வச்சு விடவா பின்னாலே, சீப்பெடுத்து சீவி விடவா கையாலே, நான் வளையல் வாங்கி மாட்டி விடவா தன்னாலே, நான் ராத்திரியில் அடிக்கிறேன்டி ஒன்னாலே, நான் ராத்திரியில் அடிக்கிறேன்டி ஒன்னால. அதுக்கு மேல தூக்க முக்க நேசமா அந்த போல கால காலை முத அசைச்சு போடு.
ஏய் ஏய் வா எங்க தாளத்தை வச்சு.
நீ தூக்கு. என்ன முண்டுக்கல்ல தலையில இடிக்குது?
நீ தூக்குறதுக்கு வந்தியா இல்லை இதுல இடிக்கிறதுக்கு வந்தியா?
ஏதோ அந்த ஆள் ஆசையை நிறைவேற்றிட்டா மனுஷன். கூலிச்சாமி, நீ உனக்கு ஜாவியா கிடையாதியா?
நீ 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 என் கூலிச்சாமி செத்தாலும் ஆவியா வரமாட்டேன்.
நீ கூலிச்சாமி கிடையாது.
அப்ப இனிமே உன் பேரு கூலிச்சாமி கிடையாது. ஓ என்ன வேணாமாப்பா, நீ உக்காந்து தூக்குன வரைக்கும் போதும்.
அடே
அந்த புள்ள பாவாடை உடல் நகட்ட முடிஞ்சாங்க முதல்ல ஆளு மண்டையும் பாரு.
மற்ற ஆளுகளை சேர்த்தா மல்லிகைப்பூ எல்லாம் போட்டு புதைக்கலாம், பூவை போட்டு. இந்த ஆளுக்கு வெறும் செருப்பு, பாவாடை, ஜாக்கெட்டு அதை போட்டு தான் புதைக்கணும். அப்படின்னா
லாலா கட்ட சாந்தி பொண்ண போறேன்னு நான் ஏந்தி ஏற்கனவே முப்பதாயிரம் செலவு பண்ணிருக்கேன் மண்டைக்கு. தண்ணியை போடுவோம். ஆமா
அவன் எதுக்கு எதுக்கு செலவு பண்றாங்க?
தங்கப்பானை என்ன காரணம் என்னன்னு முப்பதாயிரம் அந்த மயிரை வழக்கத்துக்கு.
ஏன் மாப்பிள அடே மண்டைக்கு முப்பதாயிரம் செலவு பண்ண பாம்பே போறோம்னா என்னாச்சு?
தம்பி முழுக்கமா உட்காரு.
அங்க போக தேவையில்லையா
கிளம்பிட்டாங்க ரெண்டு பேரும், ஏன் மேல வழியை திருப்பிட்டாங்க. ஆத்தி தனித்தனியா சோலோ பெர்ஃபார்மன்ஸ் போடுவோமா?
மாப்பிள?